ரொம்ப தண்ணி தாகமா இருக்கியா? குடிடி, அப்போ குடி. நான் உனக்கு ஒரு பேர் வைக்கட்டா? ம், என்ன பேர் வைக்கலாம்? ம், உனக்கு என்ன பேர் பிடிக்கும் நீயே சொல்லு. நான் உனக்கு பேர் நாளைக்கு யோசிச்சு சொல்கிறேன். என்ன? நானும் வீட்டில் தனியாக தானே இருக்கேன், நீயும் இருக்கியா? அப்போ வா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம். ஓகே? டெய்லி உனக்கு வந்து ஸ்நாக்ஸ் தரேன், தண்ணி வைக்கிறேன். ஏதோ என்கிட்ட கூட கையில் ஸ்நாக்ஸ் இருக்கு. உனக்காக பச்சரிசி கூட நான் தரல, ச ரைஸ் வறுத்து வச்சு கொடுக்குறேன்னா நீ டெய்லி வந்து அப்புக்கு சாப்பிட்டு போவியாமா, தண்ணி குடிப்பியாமா? அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவோமா? எப்படி? ம், ஏதோ நீ தண்ணி குடிக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னுடைய தாகத்தை நான் வந்து தீர்த்து வச்சிருக்கேன்ல. வாயுள்ள ஜீவன்களுக்கு வகை வகையா விருந்து வச்சு நீ என்னத்தை செஞ்சு கிழிச்சேன்னு பேர் வாங்குறதுக்கு, உன்னை மாதிரி வாயில்லா ஜீவராசிகளுக்கு தண்ணி வச்சு நீ அந்த ஒரு பார்வை வந்து அன்பா பார்க்குறேல, அது வந்து எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. குடி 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 ராசாத்தி. ஆ, உனக்கு பேர் வச்சிட்டேன், ராசாத்தி. ராசாத்தி ராசாத்தி, இங்க இங்க பாரு. ஏய்,
ഒളിച്ചൊരു മോഹമെല്ലാം കള്ള.
மண்டி பாக்குறியா? ராசாத்தி, உங்க அம்மா தேட மாட்டாங்களாடி? நீ இப்படியே தனியா நின்னுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு சாயந்தரம் யார் வீட்லயாவது நீ வந்து ஒண்ணு குழம்பா இருப்ப, இல்ல ஃப்ரையா இருப்ப. ஒழுங்கா போ, உங்க அம்மா கிட்ட போயிரு. என்ன? ஆ, வரியா? வரியாடி? எனக்கு வேற உன்னை பார்த்தா வந்து ஏதோ கொத்தி புடுவியோன்னு பயமா இருக்கே, இல்லைன்னா நான் உன்னை பிடிச்சிருவேன். ம், சரி, பார்த்து பத்திரமா தண்ணி குடி. என்ன சாப்பாடு வச்சுட்டு பாரு, ஒழுங்கா சாப்பிடு. டெய்லி வா. ஆ, ம், ஆப்போசிட் வீடு தானே, ராசத்தின்னு கூப்பிட்டா வந்துடணும், சரியாம்மா? வந்து டெய்லி என் கூட பேசுறியாம்மா? நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து உனக்கு நான் வந்து நிறைய கொடுப்பேனாம்மா, சாப்பிட்டு போயிடுவியாம்மா? என்ன ஒளிஞ்சு நின்று பார்க்குற கள்ளி, போடி வீட்டுக்கு. ராசத்தி ராசத்தி, பாய்.